இந்த ரெண்டு கிரகங்களின் நகர்வின் அடிப்படையில தான் இந்த மாதத்தினுடைய பலாபலன்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்கின்றது. இதில் ஒரு ரொம்ப ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு கிரகங்களுமே உங்கள் ராசிக்கு நல்ல பாவகங்களுக்கு அதிபதிகளாக வருவார். அந்த விதத்தில் இந்த மாதம் மேச ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் ஏற்றம் மிகுந்த மாதம். எதை தொட்டாலும் இனி ஏற்றம் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. எதை தொட்டாலும் ஏற்றம்ங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை என்பதனை அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இக்காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எப்படிங்க, இக்காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எல்லா நிலையிலும் உங்களுக்கு இந்த மாதம் மேன்மைகளை வழங்குகின்றது. அல்லது நான்காம் இடத்ததிபதியோ அல்லது பதினொன்றாம் இடத்ததிபதியோ அல்லது இந்த மூன்று வீடுகளில் அமர்ந்த கிரகங்களின் தசை புக்தியோ நடக்குமானால் அந்த வருமான ஓட்டம், பொருளாதார ஏற்றம் இனிதே அற்புதமா அமைஞ்சிடும். இரட்டிப்பு நற்பலன்கள் கிடைக்கும். இந்த சிறு குறு சில்லறை வணிகங்கள், இந்த தள்ளு வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது காய்கறி விற்பனை பண்றது, பழங்கள் வியாபாரம் செய்யறது, தள்ளு வண்டியில சின்னதாக ஹோட்டல் வச்சிருக்கிறது, இந்த தெருவோர கடைகள் வச்சிருக்கிறது, இந்த சிறு குறு சில்லறை வணிகம் செய்பவர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரியான நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல வருமான ஓட்டத்தை, ஒரு நல்ல எக்கனாமிக்கல் ஃப்ளோவை கொடுக்கும். நாலு காசு கையில இறுக்கி பிடிக்கக்கூடிய அளவுக்கான வருமான ஓட்டம் உண்டுங்க நண்பர்களே. திருமணம், குழந்தை பாக்கியம், வருமானம், கடன் குறைதல். கடனை குறைக்கிற மாசங்க. ஏன்னா வருமானம் நல்லா வரும், ஓரளவுக்கு கடன் சுமைகள்லாம் கட்டுக்குள்ள வந்துடும். சரிங்களா? பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல் ஆரோக்கிய தொந்தரவுகளும் கட்டுக்குள்ள வந்துடும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுடைய நெகட்டிவிட்டிஸ் எல்லாம் குறைக்கக்கூடிய மாதம். இந்த மாதிரி எல்லா விதத்திலும் ஏற்றம். பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆபரண சேர்க்கைகளுக்கான அமைப்பு, ஆடை சேர்க்கைகளுக்கான அமைப்பு இந்த மாதம் சிறப்பாக உள்ளது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த மாதம் அனைத்திலும் ஏற்றங்களை தரக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த மாதமாக அமையும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் Yogi ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். நம்ம இப்போ என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜனவரி மாதத்திற்கான பலாபலன்களை தான் பார்க்க இருக்கிறோம் அன்பு நண்பர்களே. மேச ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும், ஏன்னா மேச ராசிக்காரங்க எப்பவுமே உயர்வானவர்கள், தெளிவான சிந்தனை உடையவர்கள், அதே நேரத்தில் கோபக்காரர்கள், அந்த மாதிரியான சில பண்பு நலன்களை தன்னகத்தே கொண்டவங்க தான் இந்த மேச ராசியில பிறந்தவர்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி முழு நட்சத்திரம், பரணி முழு நட்சத்திரம் மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம் இந்த ராசிக்குள்ளாக தான் விழுதுங்க. இப்பேற்பட்ட இந்த மேச ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து பிறந்து முதல் மாதம் ஜனவரி மாதம் இல்லைங்களா? அந்த மாதிரியான பனிரெண்டு ராசிகளில் நீங்கள் முதல் ராசி, பனிரெண்டு மாதங்களில் ஜனவரி முதல் மாதம். இப்பேற்பட்ட அமைப்புகளில் உங்களுக்கு இந்த மாதம் எவ்வாறு அமைய இருக்கின்றது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். எப்போவுமே ஒரு மாதம் தொடங்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மாதம் முழுக்கவுமே நற்பலன்கள் நமக்கு நடந்துக்கிட்டே இருக்கும், மாதம் முழுக்கவுமே கெடுபலன்கள் நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. வாழ்க்கை என்பது ஏற்றங்களும் இரக்கங்களும் நிறைந்த ஒரு பாதை.
அதை தன் அறிவு கொண்டு கடப்பது தான் நம்முடைய வேலை அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தாத்பரியம். அந்த விதத்தில் எனது அருமை மேசராசி அன்பர்களே, இந்த மாதம் முழுக்க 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 சூரியன் மற்றும் சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகங்களின் நகர்வின் அடிப்படையில தான் இந்த மாதத்தினுடைய பலாபலன்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்கின்றது. இதில் ஒரு ரொம்ப ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு கிரகங்களுமே உங்கள் ராசிக்கு நல்ல பாவகங்களுக்கு அதிபதிகளாக வருவார். அந்த விதத்தில் இந்த மாதம் மேச ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் ஏற்றம் மிகுந்த மாதம். சரிங்களா? கோச்சாரத்திற்குன்னு ஒரு குறிப்பிட்ட சதமானம் பலம் உண்டு. அந்த பலத்துக்குட்பட்டு இந்த மாதம் ஒரு நல்ல நகர்வினை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. சரிங்களா? அன்பு நண்பர்களே, இப்போ மேஷத்தை பொறுத்த மட்டிலும் வேலை வாய்ப்புகள்லாம் ரொம்ப நாளாக இல்லாமல் இருக்கீங்களா, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ, சரிவர வேலை கிடைக்கல அப்படின்னு இந்த மாதம் வந்து வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப பலம் மிகுந்த மாதமாக அமைகிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து அடுத்த ஒரு பத்து நாள், அதாவது இந்த மாதத்தினுடைய கடைசி ஒரு பத்து நாள் வேலை வாய்ப்புகளுக்கு ஒரு ஆகச்சிறந்த மாதமாக அமையும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அப்போ வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான பீரியடாக அந்த பீரியட் அமையுதுங்க. ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கீங்க பாருங்க, அவங்களுக்கு அந்த உத்தியோகம் சார்ந்து ஒரு நல்ல நகர்வு அல்லது பதவி முன்னேற்றம் அல்லது நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கலாம். நீங்கள் செய்கின்ற வேலைக்கான அப்ரிசியேஷன்ஸ் கிடைக்கலாம், அல்லது ஒரு சிலருக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கலாம், அல்லது நீண்ட நாட்களாக இதையோ ஒன்று ஒரு ப்ராஜெக்ட்லாம் பண்ணி கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கான ஒரு நன்மரியாதை கிடைக்கக்கூடிய இடமாக அந்த இடம் திகழலாம். அந்த விதத்தில் எனது அருமை அன்பர்களே, வேலை உத்தியோகம் சார்ந்து நல்ல ஏற்றங்களை பெற்று தருகின்ற காலம் இந்த மாதம். அதுவும் கடைசி பத்து நாள் அந்த மாதிரி சிறப்பாக விளங்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பொருளாதார ரீதியாக வருமான ஓட்டம் இந்த மாதம் முழுக்கவுமே சீராக இருக்கும். ஒரு பக்கம் உங்களுக்கு சுக்கிரன் நல்ல ஒரு பொருளாதார அமைப்புகளில் ஏற்றத்தை தருகின்ற ஒரு அமைப்பில் இருக்கிறார். ரெண்டுக்கு அதிபதி பதினொன்றாம் இடத்திலே வலுப்பெறுகின்ற ஒரு அற்புதமான நிலை இந்த மாதம் முழுக்கவும் உங்களுக்கு கிடைக்கின்றது. ஆக வருமான ரீதியாக கையில் ஒரு நல்ல நகர்வினை பெறக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டம். உழையுங்கள், உங்களுடைய உழைப்பை அதிகப்படுத்துங்கள். உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற நல்ல வருமானத்தை இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். அதே போல சுப நிகழ்வுகள் நண்பர்களே, சுப நிகழ்வுகள் வீட்டில் தடைபட்டு கொண்டிருந்தது, தாமதப்பட்டு கொண்டிருந்தது, அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இந்த ஜனவரி மாதமே உங்களுக்கு தை மாதமும் பிறந்துருது. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக மன வாழ்க்கை அமைப்புகளுக்கு முயற்சிக்கலாம். கல்யாணம் கைகூடி வருகின்ற காலம் இது. தாராளமாக பாருங்க, பொண்ணு பாருங்க, மாப்பிள்ளை பாருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எவ்வளவு தடைபட்டு கொண்டிருந்தாலும் கோச்சாரம் பலமாக இருக்குது. இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகப்படி தசாபுக்தியும் உள்ள நல்லபடியாக வந்துடுச்சு கல்யாணத்துக்கு தகுந்த அப்படின்னு சொன்னால் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான காலம் இந்த காலம்.
எதை தொட்டாலும் இனி ஏற்றம் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. எதை தொட்டாலும் ஏற்றம்ங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை என்பதனை அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இக்காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எப்படிங்க, இக்காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எல்லா நிலையிலும் உங்களுக்கு இந்த மாதம் மேன்மைகளை வழங்குகின்றது. தொழிலா செய்கின்ற நண்பர்கள் இருப்பீங்க பாருங்க. ஒரு மாதம் தொழில் நல்லா போகும், லாபங்களை கொடுக்கும். ஒரு சில மாதம் டல் அடிக்கும், பின்னடைவாகுவீங்க. ஆனால் இந்த மாதம் முழுக்கவுமே சராசரியான ஒரு வருமான ஓட்டம் நன்றாகவே இருக்கும். கையில நான்கு காசு புழக்கங்கள் நன்றாகவே இருக்கும். அந்த விதத்துல இந்த மாதம் ஒரு ஆகச்சிறந்த மாதமாக அமைகின்றது. அப்படியே உங்க தசாபுக்தி அமைப்புகளில் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, உங்கள் லக்னத்துக்கு பிறப்பு லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்ததிபதியோ அல்லது நான்காம் இடத்ததிபதியோ அல்லது பதினொன்றாம் இடத்ததிபதியோ அல்லது இந்த மூன்று வீடுகளில் அமர்ந்த கிரகங்களின் தசை புக்தியோ நடக்குமானால் அந்த வருமான ஓட்டம், பொருளாதார ஏற்றம் இனிதே அற்புதமா அமைஞ்சிடும். இரட்டிப்பு நற்பலன்கள் கிடைக்கும். ஏன்னா தசாபுக்தி தான் ரொம்ப முக்கியம், சரிங்களா? அது ரொம்ப பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறெங்கு சிறப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, கல்யாண வாழ்க்கையில பலருக்கு சில கசப்புகள் இருந்திருக்கலாம், அல்லது சரிவர ஒரு ஒற்றுமை இல்லாமல் சண்டை சச்சரவுகளோடவே மன வாழ்க்கை கடந்த காலங்களில் நகர்ந்துகிட்டு இருக்கலாம். அதற்கான ஒரு தீர்வு கிடைக்கும். கணவன் மனைவிக்கான ஒரு புரிதல் கிடைக்கின்ற ஒரு தளமாக இந்த மாதம் அமைகின்றது. அப்ப அன்பு நண்பர்கள் தாராளமாக முயற்சியுங்கள். உங்களுக்கு நல்ல ஏற்றங்களை தருகின்ற ஆகச் சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்ப நீங்க உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த காலகட்டம் எல்லாவற்றிலும் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையிலிருந்து பொருளாதார வாழ்க்கை வரையிலும் அனைத்திலும் ஏற்றம் உண்டு அப்படிங்கிறது தான். புதிதாக தொழில் தொடங்குறவங்களாம் கூட இந்த தை மாதம் தொடங்கலாம், சரிங்களா? ஆனால் உங்க சுய ஜாதகம், ஏன்னா இந்த தொழில் தொடங்குறது, பொருளாதார முதலீடு பண்றது, வீடு கட்டுறது, இந்த மாதிரியான முக்கிய விஷயங்களின் போது உங்க சுய ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா அதுதான் வலுவான பலன்கள், சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புகளில் தற்பொழுது நீங்கள் தொழில் தொடங்குபவர்கள் தொடங்கலாம், முதலீடுகளை போடுங்கள். வருமான ஓட்டத்திற்கான மாதம் இந்த மாதம். இந்த சிறு குறு சில்லறை வணிகங்கள், இந்த தள்ளு வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது காய்கறி விற்பனை பண்றது, பழங்கள் வியாபாரம் செய்யறது, தள்ளு வண்டியில சின்னதாக ஹோட்டல் வச்சிருக்கிறது, இந்த தெருவோர கடைகள் வச்சிருக்கிறது, இந்த சிறு குறு சில்லறை வணிகம் செய்பவர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரியான நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல வருமான ஓட்டத்தை, ஒரு நல்ல எக்கனாமிக்கல் ஃப்ளோவை கொடுக்கும். நாலு காசு கையில இறுக்கி பிடிக்கக்கூடிய அளவுக்கான வருமான ஓட்டம் உண்டுங்க நண்பர்களே.
அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை என்பதனை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எதை தொட்டாலும் உங்களுக்கு சிறப்பு தான். புத்திரபாக்கியம் இல்லாத நண்பர்களுக்கு கூட இந்த மாதம் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்தது ஒரு நல் மாதமாக அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அப்போ எல்லா விதத்திலும் ஏற்றங்களை வழங்கக்கூடியது மாதிரியான அதி உன்னத காலம் இந்த காலம். சூரியனும் சுக்கிரனும் போட்டி போட்டுக்கொண்டு உங்களுக்கு நற்பலன்களை தருவார்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஹெல்த் ரிலேட்டடாக ஆரோக்கியத்தில் சில சிரமங்களை சந்தித்து கொண்டிருந்த நண்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் ஒரு நல்ல வருமான ரீதியான ஓட்டங்களை எப்படி தருகின்றதோ அதுபோல் ஆரோக்கிய ரீதியான மேன்மைகளையும் இந்த மாதம் கொடுக்கும். ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதெல்லாம் ஆகச்சிறந்து காணப்படும் அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எல்லா விதத்திலும் நல்ல ஏற்றங்களை பெற்றுத்தரக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? ஸோ அந்த விதத்தில் இந்த மாதம் திருமணம், குழந்தை பாக்கியம், வருமானம், கடன் குறைதல். கடனை குறைக்கிற மாசங்க. ஏன்னா வருமானம் நல்லா வரும், ஓரளவுக்கு கடன் சுமைகள்லாம் கட்டுக்குள்ளே வந்துடும். சரிங்களா? பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல் ஆரோக்கிய தொந்தரவுகளும் கட்டுக்குள்ளே வந்துடும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுடைய நெகட்டிவிட்டிஸ் எல்லாம் குறைக்கக்கூடிய மாதம். இந்த மாதிரி எல்லா விதத்திலும் ஏற்றம். பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆபரண சேர்க்கைகளுக்கான அமைப்பு, ஆடை சேர்க்கைகளுக்கான அமைப்பு இந்த மாதம் சிறப்பாக உள்ளது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த மாதம் அனைத்திலும் ஏற்றங்களை தரக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த மாதமாக அமையும். எப்படிங்க? ஆகச்சிறந்த மாதமாக அமையும். இதெல்லாம் பொது பலன். இப்போ நம்ம பேசுனது எல்லாமே பொது பலன். இந்த பொது பலன் ஒரு ஒரு குறிப்பிட்ட சதமானம் பலம் உண்டு. இப்போ நான் சொல்றது எல்லாமே உங்களுக்கு நடந்துருமான்னா அப்படி கிடையாது. உங்கள் சுய ஜாதக தசாபுக்திகள் வலுப்பெறணுங்க. உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் இடம், எட்டாம் இடம், பனிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்டு அல்லது அதில் அமர்ந்த கிரகங்கள் அல்லது அந்த வீட்டு அதிபதிகளின் தசையோ புக்தியோ இப்போ நடக்குது அப்படின்னு சொன்னால் இந்த நற்பலன்களின் அளவு குறையும். இதை தவிர எந்த கிரகங்களின் தசாபுக்திகள் நடந்தாலும், இந்த மூன்று வீட்டு தொடர்பில்லாமல் எந்த கிரகத்தின் தசாபுக்திகள் நடந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல நகர்வு இருக்கும் அப்படிங்கிறதுல இந்த மாதம் மாற்றம் இல்லை. இந்த மாதம் அனைத்திலும் ஏற்றங்களை வழங்குகின்ற ஆகச்சிறந்த மாதமாக அமைகின்றது. அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். இந்த மாதத்தினை பொறுத்த மட்டிலும் உங்களினுடைய வழிபாட்டு தெய்வம் சிவனும் அம்பாளும். சிவனையும் அம்பாளையும் சனிக்கிழமைகளில் சென்று வழிபாடு செய்வது நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.